நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவாய நமக. சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசகர் சொல்ல இறைவன் கைப்பட எழுதிய திருவாசகத்தை முற்றும் ஓதுதல் நிகழ்வு. இந்த நிகழ்வு பார்த்திபனூர், ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூரில் நடக்க இருக்குது. இதனை நிகழ்த்துபவர் திருவாசக சித்தர் பரபிரம்ம கைலை புனிதர் திருக்கழுக்குன்றம் சிவத்திரு தாமோதரன் ஐயா அவர்கள். சதாசிவ பரபிரம்மம் சிவனடியார் திருக்கூட்டம். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறவங்க பார்த்திபனூர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள திருமுறை சிவனடியார்கள் திருக்கூட்டம். இது நடக்க போகிற நாள் ஆடி மாதம் 4ஆம் நாள். 20/7/25 ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி முதல் மாலை 4:30 வரை நடக்கும். இந்த பார்த்திபனூருக்கு வர்றதுக்கு ரயில் இது திருவாரூர்லேருந்து அருகில் பக்கத்தில் இருக்க மதுரை ரயில் நிலையத்துக்கு வரணும். மதுரை ரயில் நிலையத்துலேருந்து மானாமதுரை போகிற ரயிலில் ஏறுனீங்கன்னா பார்த்திபனூர்னு கேட்டு இறங்கணும். பஸ்ஸு மதுரை மாட்டுத்தாவணியிலேருந்து பரமக்குடி, ராமேஸ்வரம், ராமநாதபுரம் போகிற பேருந்தில் ஏறுனீங்கன்னா பார்த்திபனூர்னு கேட்டு இறங்குனீங்கன்னா நம்ம முற்றோதல் திருவாசக முற்றோதலுக்கு நீங்கள் வந்துடலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. வரும் சிவனடியார்கள் அனைவருக்கும் முதல் நாள் இரவு தங்குவதற்கும் மறுநாள் காலை மதியம் முதல் நாள் இரவு என்று அனைத்துக்கும் அன்னம் திருவமுது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் வருக, ஈசனருள் பெறுக. சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக.